வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேன். ஒருத்தர் வந்து ஒரு மடத்துல போய் சேர்ந்தாருங்களாம். அந்த மடத்துல இருக்கிற குரு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர், ரொம்ப நல்லவருன்னு கேள்விப்பட்டு இவர் அந்த ஞான நிலையை அடையறதுக்காக போய் சேர்ந்தாருங்களாம். அங்க வந்து உடனே குருவை பார்க்க முடியாதுங்களாம். சில நாட்கள் வந்து மற்ற சிஷ்யர்களோட அவங்க தங்கி இருந்து சின்ன சின்ன தியானங்கள் எல்லாம் பண்ணி முடிச்சோன்னு தான் குருவை பார்க்க முடியுமா. இந்த மனிதருக்கு அந்த ஆசிரமத்துல இருக்க என்னமோ பிடிக்கவே இல்லைங்களாம். கொஞ்ச நாள்ல குருவை பாத்துருவோம், அப்ப நம்ம இங்க இருக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலான்னு குருவை பாக்குறதுக்காக காத்துட்டு இருந்தாருங்களாம். அந்த நாள் வந்துச்சுங்களாம். குருவை போய் பார்த்தாருங்களாம். அப்ப குரு கிட்ட சொன்னாருங்களாம், ஐயா என்னால இந்த இடத்துல இருக்க முடியல, எனக்கு இந்த இடம் பிடிக்கல, இது எனக்கான இடம் இல்லைன்னு எனக்கு தோணுது, அதனால நான் இன்னியோட என்னுடைய வீட்டுக்கு போயிடுறேன், நீங்க ஆசீர்வதிங்க அப்படின்னு சொன்னாருங்களாம். இதை கேட்ட குரு பேச ஆரம்பிச்சாரு. எதனால உனக்கு இந்த இடம் பிடிக்கலன்னு சொல்லுன்னு சொன்னாரு. ஐயா இங்க இருக்கிற யாருமே சரி கிடையாது, அத்தனை சிஷ்யர் கோடிகளும் ஒத்துமையா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பின்னாடி புறம் பேசுறாங்க, இதுல முக்கியமான விஷயம் என்னதுன்னா உங்களை பத்தியே ரொம்ப தப்பு தப்பா பேசுறாங்க, இந்த இடத்துல இருக்கவே எனக்கு பிடிக்கல, இவ்வளவு மோசமான ஆட்களா, அதனால நான் இன்னியோட போயிடுறேன் ஐயா. இதை கேட்ட குரு, சரி சரி நீ சொல்றதெல்லாம் சரிதான், எனக்கு ஒரு உதவி செஞ்சுட்டு போ, கங்கை தீர்த்தம் ஒரு கரண்டியில தரேன், அந்த தீர்த்தம் உள்ள கரண்டியை நீ ஆசிரமத்தை சுத்தி எடுத்துட்டு வரணும், ஆனா ஒரு சொட்டு கூட நம்ம ஆசிரமத்துல சிந்தக்கூடாது, இந்த மாதிரி பண்ணா நம்ம ஆசிரமத்துக்கு நல்லது, அதனால அதை செய்வியான்னு கேட்டாராம். உடனே செய்யறேன் குரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரண்டியில கங்கை தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு இவரு ஒரு சுத்து சுத்திட்டு வந்துட்டாராம். ஒரு சொட்டு தீர்த்தம் கூட கீழே விழலையாம். குரு அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சாராம், நீ இந்த தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு சுத்துற நேரத்துல பறவைகள்லாம் அப்படி கத்துச்சே, உன் காதுல விழுந்துச்சான்னு கேட்டாருங்களாம். இல்ல அப்படின்னு இவர் சொன்னாராம். மந்திரங்கள்லாம் ஒழிச்சுதே கோயில்ல இருந்து, உனக்கு கேட்டுச்சான்னு கேட்டாராம். இல்ல. இருந்த மக்கள் அத்தனை பேருமே கத்தி பேசிட்டு இருந்தாங்களே, அது கேட்டுச்சா அப்படின்னு கேட்டாருங்களாம். இல்ல. ஏன் கேட்கல? இல்ல, நான் இந்த தீர்த்தத்தை சிந்தாம வரணும்னு நீங்க சொன்னதை நானும் என் மனசுல வாங்கிக்கிட்டேன், அதனால அதுலயே யோசனையில இருந்தேன், மத்த எதுவுமே என் காதுல விழல. குரு சிஷ்யர்கிட்ட பேசினாரு, இங்க இருந்து நீ எங்க போனாலும் உன்னை பத்தி தப்பா பேசுற மனிதர்கள் இருக்கதான் செய்வாங்க, உன்னுடைய முன்னேற்றம் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அதனால உன்னை பத்தி தப்பா தான் பேசுவாங்க, உன் காதுல விழதான் செய்யும், அதை நீ வந்து உன் காதுக்குள்ள எடுத்துக்கிட்டு உன்னுடைய நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இந்த இடத்துல இருந்து வேற இடம், வேற இடத்துல இருந்து அந்த இடம் நீ போறது உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது கிடையாது. எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி கேவலமான மக்கள் இருக்கதான் செய்வாங்க, இதெல்லாம் நீ யோசனை பண்ணா உன்னுடைய வாழ்க்கையில நிம்மதியே போயிடும் அப்படின்னு சொன்னாருங்களாம். கேட்ட சிஷ்யருக்கு ஒரு தெளிவு பிறந்துருச்சுங்களாம். இந்த குட்டி கதையில இருந்து நம்ம எல்லாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம முன்னேறோம்னு நினைச்சாவே நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை பத்தி ரொம்ப தவறாதான் பேசுவாங்க. இவங்க இப்படி பேசுறாங்களேன்ட்டு நம்ம செய்யற வேலையோ நம்ம போற பாதையோ மாத்திக்கவே கூடாது. யாருனாலும் நம்மளை பத்தி தப்பா பேசிட்டவங்க இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு தைரியமா நம்ம பயணத்தை தொடரணும். இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.